ஜெய் ஸ்ரீ விநாயகப்பெருமான் துணை, ஜெய் ஸ்ரீ வராஹிமா துணை. ஓம் குருப்யோ நமக. ஜெய் ஸ்ரீ ராம். ஸ்ரீ வராஹிமைந்தன் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். ராமரை விட ஸ்ரீ ராமநாமமே வலிமையானது என்பதை பற்றி பார்த்தோம். இப்பொழுது துளசிதாசர் யார்? அவர் வால்மீகியின் மறு அவதாரமே துளசிதாசர். அவர் இயற்றியதுதான் hanuman chalisa, சக்தி வாய்ந்த hanuman chalisa பதிகம். துளசிதாசர் பெருமுனி வால்மீகியின் அவதாரமாகவே போற்றப்பட்டவர். பவிஷ்யோஷ்டர் புராணத்தில் கலியுகத்தில் ஒரு நாட்டு மொழியில் இறைவன் ராமனை புகழை பாடுவதற்கு அனுமனிடமிருந்து வால்மீகி எவ்வாறு ஒரு வரத்தை பெற்றார் என்ற இறைவன் சிவன் பார்வதியிடம் கூறுகின்றார். சிவன் இந்த தீர்த்த தரிசனம் சிரவான் சுக்லா சப்தமி விக்ராமி சாம்வாட் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டில் வால்மீகி துளசிதாசராக மறு அவதாரம் எடுத்த போது உண்மையானது. துளசிதாசரின் சமகாலத்தவரும் பெரும் பக்தருமான நப்பாதாசு கூட தன்னுடைய படைப்பான பக்தமாலில் துளசிதாசரை வால்மீகியின் அவதாரமாகவே விவரிக்கிறார். ராமநானடி சமய பிரிவும் கூட துளசிதாசர் இந்த சமயத்தை பிரிவை சேர்ந்தவர், வால்மீகிதான் இந்த கலியுகத்தில் துளசிதாசராக மறுபிறவி எடுத்துள்ளார் என்று திடமாக நம்பியது. துளசிதாசர் ஒரு முறை நபாதாஸ் பக்தமாலின் தனக்கு தெரியாமலே துளசிதாசரின் சரித்திரம் விரிவாக இடம்பெற்றிருப்பதை கவனித்து வியந்தார். ஸ்ரீராமரின் சரித்திரத்தை துளசிதாசர் எழுதியதற்காக மகிழ்ந்து ஸ்ரீராமரே துளசிதாசரின் சரித்திரத்தை எழுதி சென்றுள்ளதாக உணர்ந்து துளசிதாசரை அயோத்தியா சென்று தரிசித்தார் நபாதாஸ். ஆனால் ஆழ்ந்த தியானத்தில் இருந்த துளசிதாசர் நபாதாசை கவனிக்கவில்லை. நபாதாஸ் பிருந்தாவனத்துக்கு திரும்பிவிட்டார். பின் விபரமறிந்த துளசிதாசர் நபாதாசை பார்க்க பிருந்தாவனம் வந்தார். அங்கு ஒரு மரத்தடியில் அமர்ந்து தவம் செய்கையில் துளசிதாசரின் எதிரில் ஸ்ரீ கிருஷ்ணர் தரிசனம் அளித்தார். கண் திறந்து பார்த்தபோது துளசிதாசர் கிருஷ்ணனின் அழகில் சொக்கி போனார். கண்களை மூடியபடி அவர், பிரபு, உன் அழகில் என்னை என்னவென்று வரிப்ப என்னையே மறந்தேன். ஆனால் இந்த துளசிதாசரின் கண்கள் நீ வில்லும் அம்பும் பிடித்த ஸ்ரீ ராமனாகவே தரிசனம் கொடுத்ததால் நான் திருப்தி அடையுமே தவிர வேறு உருவத்தில் அல்ல. தனுஷ் பானம் பிடித்த ஸ்ரீ ராமனுக்காக தான் என் தலை வணங்குமே தவிர வேறு உருவில் அல்ல என பிடிவாதம் பிடித்தார். ஸ்ரீ கிருஷ்ணரும் வேறு வழியின்றி தன் பிரிய பக்தரை திருப்திப்படுத்துவதற்காக புல்லாங்குழலை விட்டு வில்லும் அம்பும் பிடித்த ஸ்ரீ ராமனாக தரிசனம் அளித்தார். நாரதர் துளசிதாசரை பிருந்தாவனத்தில் ஒரு கிருஷ்ணர் கோவிலுக்கு அழைத்து சென்றதாகவும் அங்குதான் இங்கு இந்த நிகழ்ச்சி நடந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த இடம் இன்றும் பிருந்தாவனத்தில் துளசிராம தரிசன ஸ்தலம் என்று போற்றப்படுகிறது, மக்களால் தரிசிக்கவும் படுகிறது. மடத்தையோ ஆசிரமத்தையோ உருவாக்கவில்லை என்றாலும் அவருடைய வாழ்க்கையும் எழுத்துக்களும் பலருக்கும் சமய வாழ்விலும் அன்றாட வாழ்விலும் வழிகாட்டும் விதமாக அழுத்தமான முத்திரை பதித்துள்ளன. ராமசரித மானசத்தை தவிர ஐந்து பெரிய நூல்களும் பல சிறிய நூல்களும் இயற்றியுள்ளார் துளசிதாசர். அவற்றுள் மிகவும் புகழ் பெற்றது ஸ்ரீ hanuman chalisa. மக்களால் பக்தியுடன் பாடப்பட்டு வருகிறது. மக்களால் நித்திய பிரார்த்தனை கீதமாகவும் மிகவும் நம்பிக்கையுடன் பாடப்பட்டு வரும் ஸ்லோகம்தான் ஸ்ரீ hanuman chalisa. ராமசரித மானசின் ஆரம்பத்தில் துளசிதாசர் இந்நூல் நம் சனாதன தர்மத்தின் வேத புராண இதிகாசங்களை அடிப்படையாக கொண்டது என்று கூறியுள்ளார். ராமரை விட ராம நாமமே உயர்ந்தது என்று அறுதியிட்டு கூறியுள்ளார். சிறப்பு வாய்ந்த hanuman chalisa பாடல் எப்படி உருவானது என்று பார்ப்போம். முகலாய அரசர் அக்பர் ஆட்சி காலத்தில் நடந்த ஒரு அற்புதமான நிகழ்வு. துளசிதாசர் காட்டிலே வாழ்ந்து வந்த காலத்தில் இறந்த ஒரு மனிதனை உயிர் மீட்டார். இந்த செய்தியானது நாலா பக்கங்களிலும் பரவியது. மன்னர் அக்பர் செவிக்கும் எட்டியது. என்னது, இறந்தவர் உயிர் மீட்க முடியுமா? அப்படி நடக்குமா? மனிதனுக்கு அத்தகைய ஆற்றல் உண்டா? இறைவனுடைய செயலா என்று வியப்பில் ஆழ்ந்தார். இதனால் அக்பர் தாசரை காண வேண்டும் என்று ஆவல் ஏற்பட்டது. எவ்வேறேனும் துளசிதாசர் தன் தர்பாருக்கு அழைத்து வந்து நேரடியாக அவர் செய்யும் அற்புதத்தை கண்டு ரசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். ஆதலால் தன்னுடைய அமைச்சர்களை அழைத்தார். துளசிதாசரின் பெருமைகள் எல்லாம் அறிய என் மனம் விளைகின்றது. துளசிதாசரை நம்ம அரசவைக்கு அழைத்து வாருங்கள் என கட்டளையிட்டார். மன்னரின் கட்டளையை ஏற்று காவலாளிகள் துளசிதாசரை அழைத்து வந்தனர். மன்னர் முன் நிற்க வைத்தனர். அக்பர் துளசிதாசரின் தெய்வீக பொலிவை கண்டும் அக்கண்களின் ஒளி வீசும் பிரகாசத்தையும் பார்த்து பிரமித்தார். இப்படியும் ஒரு தேஜஸா என ஆச்சரியப்பட்டார். உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ராமனின் அருளாலும் உங்களின் அருளாலும் இறந்தவரின் உயிரை மீட்டது போல என்னுடைய அரசவையிலும் ஒரு அற்புதத்தை நீங்கள் நிகழ்த்த வேண்டும். அதை நான் கண்குளிர காண வேண்டும் என்று அக்பர் கேட்டுக்கொண்டார். மன்னரின் பேச்சை கேட்ட துளசிதாசர், நான் ஒரு சாதாரண மனிதன், நான் ஒரு மாயாஜாலக்காரன் அல்ல என்று தன்னடக்கத்துடன் பேசி எனக்கொன்றும் தெரியாது என்று கூறினார். சினம் கொண்ட அக்பர், இறந்தவர் எப்படி உயிர் கொடுத்து மீட்டு கொடுத்தாயோ அது போன்ற செயலை நீ இங்கும் செய்ய வேண்டும் என உத்தரவிடும் தோரணையில் கூறினார். அது என்னால் முடியாது. அந்த செயலை செய்தது நான் அல்ல, என் ராமன் மனதில் வைத்தால் மட்டுமே அத்தகைய அதிசய நிகழ்வுகள் நடக்கும். எனக்கு எதுவும் தெரியாது என்று மீண்டும் மீண்டும் வாதிட்டார் துளசிதாசர். மன்னர் வெகுண்டுண்டு எழுந்து, யார் அங்கே, தாசரை சிறையில் அடையுங்கள் என்று அக்பர் உத்தரவிட்டவே போதேபூர் சிக்ரி சிறையில் தாசரை அடைத்தார்கள். அடைத்தது மட்டுமல்லாது காவலர்கள் துன்புறுத்தவும் செய்தார்கள். இதை கண்ட மக்கள் அனைவரும் வேதனை அடைந்தனர். ஒரு நல்ல மகானை சிறனை சிறையில் அடைத்து துன்புறுத்துவது சரியா? இதனால் என்ன விளைவுகள் வருமோ என அஞ்சினர். மன்னரின் செயலை கண்டு எவ்வித வெறுப்போ மன வருத்தமோ அடையவில்லை துளசிதாசர். இது அத்தனையும் ராமனின் செயலை என எண்ணினார். அச்சமயம் துளசிதாசர் ஆழ்ந்த பக்தியில் திளைத்தார். ராமநாமம் ஜெபித்தார். அனுமன் மீது பட பல பாடல்கள் பாடினார். அனுமன் மீது கொண்ட பக்தி பரவசத்தால் hanuman chalisa என்ற நூல் இயற்றப்பட்டது. சிறைச்சாலையில் நாற்பது நாட்கள் இப்பாடலை பாடினார். அது முடியும் தருவாயில் மிக அற்புதமான சாகசம் ஒன்று நிகழ்ந்தது. அக்பர் ஆட்சி செய்த நகரம் முழுவதும் குரங்கு படை புகுந்து எங்கு பார்த்தாலும் குரங்குகள், எங்கு பார்த்து திரும்பினால் குரங்குகளின் சேட்டைகள், அட்டகாசம். அரண்மனை அந்தப்புறம், கடை வீதிகள், தோட்டம், தரவு, மரம், தெரு இடங்கள் என எல்லா இடங்களும் குரங்குகள் எங்கெங்கும் காணப்பட்டன. சத்தியாட்டப்பட்ட என்ற பாரதிதாசன் பாடலை போல எங்கு திரும்பினாலும் குரங்குகளின் அட்டகாசம், சேட்டைகள். மக்கள் அலறி அடித்து அங்கும் இங்கும் ஓடினர். இதனை கண்ட அக்பர் செய்வது அறியாது குழப்பமடைந்தார். சில நாட்கள் கடந்தன. ஹஜித் என்ற ஒரு பெரியவர், ஆஹா அற்புதம், துளசிதாசன் மகிமே மகிமே என தாசரை பாராட்டினார். அற்புதம் நிகழ வேண்டும் என்று மன்னர் கேட்டாரே, இதோ அற்புதம் நிகழ்ந்து விட்டது. ராமனின் மனம் கனிந்து விட்டது. ஒவ்வொரு மக்களுக்கும் ராம தரிசனம் கிடைத்து விட்டது. ராம தூதனுடைய அவதாரமான குரங்குகள் படையெடுப்பு என்று மனம் உருகினார். மன்னரிடம் சென்று, நீ கேட்ட அற்புதம் நிகழ்ந்து விட்டது, துளசிதாஸ் நிகழ்த்தி விட்டார், உடனடியாக துளசிதாசை விடுதலை செய்ய வேண்டும் என்று கூறினார். அடுத்தனுடைய மக்கள் கூட்டமாக மன்னரின் அரண்மனை முன்பாக கூடினர். குரங்குகளின் தொல்லை தாங்க முடியவில்லை, எங்களுக்கு மிகவும் தொந்தரவு செய்கின்றன, குழந்தைகளுக்கு மிகவும் அச்சமாக இருக்கின்றது, அதனால் காத்தருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இதனால் அக்பர் மந்திரிகளிடம் கலந்து ஆலோசித்தார். மந்திரிகளும் உண்மைதான், தாங்கள் உடனடியாக தாசரனை சென்று மன்னிப்பு கேட்டு அவரை விடுதலை செய்தால்தான் மாற்றம் ஏற்படலாம் என்று துளசிதாசரை விடுதலை செய்ய வேண்டும் என்று மன்னர் உத்தரவிட்டார். துளசிதாசரை விடுதலை செய்து அரசவைக்கு அழைத்து வந்தனர். தாசரை எங்கு பார்த்தாலும் குரங்குகள் தொல்லை தாங்க முடியவில்லை. மக்கள் அச்சத்தில் ஆழ்ந்துள்ளனர். அவர்கள் துயரத்தை போக்க குரங்குகள் இங்கிருந்து மீண்டு காட்டுக்கு செல்ல வேண்டும், அதற்கு தங்களோட உதவி தேவைப்படுகிறது என்று வணங்கி கேட்டுக்கொண்டார். அவர் கூறியதை கேட்டு எவ்வித பதிலும் அளிக்காமல் ராமனை தியானித்து அற்புதத்தை நிகழ்த்தும் வாயுபுத்திரனை மக்கள் துயரத்தை நீக்குக என்று கண்களை மூடிக்கொண்டார். அடுத்து என்ன நடக்குமோ என மக்கள் ஆர்வத்தோடு கூடியிருந்தனர். துளசிதாசின் தானத்தில் ஆழ்ந்திருந்த போது ஆங்காங்கே இருந்த குரங்குகள் மாயமாய் மறைந்தன.
இதனை கண்டு மக்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மகிழ்ந்தனர். ஒரு நொடியில் குரங்குகள் மறைந்தது எண்ணி துளசிதாசன் மகிமையும் அக்பர் உணர்ந்தார். ராமனின் பெருமையை அறிந்தார். அன்று அவர் எழுதிய hanuman chalisa இன்று வரையும் அனைத்து இல்லங்களிலும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. அனைத்து ராம பக்தர்களும் hanuman சாலிசாவை பாராயணம் பண்ணி ராமனின் அருளால் அவங்க வாழ்க்கை இனிதே நடைபெறுகிறது. சோ இத மூலமா என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ராமரை விட ராம நாமமே வலிமையானது. அவர் இயற்றிய நாற்பது சிறையில் இயற்றிய நாற்பது பாடல்கள் தான் இன்று hanuman chalisa என்ற பெயரில் வருகிறது. அந்த hanuman சாலிசாவை பாராயணம் பண்ணால் கிரக தோஷம் நீங்கும், கணவன் மனைவி ஒற்றுமையாக ஆவார்கள். அது மட்டுமல்லாமல் குழந்தை பாக்கியம் பிறக்கும். தினசரி ஸ்ரீ hanuman chalisa பாராயணம் பண்ணி அனைவரும் வாழ்க வளமுடன். பரமக்குடியில் ஸ்ரீ வராஹிமைந்தன் மணிகண்டன். வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.
मेरे राम मेरे राम, श्री राम राम राम।